ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. என்று வியாழக்கிழமை பகல் நேரத்திலே பாதி மூல நட்சத்திரம், மதியம் பூர்வாஷாடா பூராட நட்சத்திரம், சௌந்தர்ய நாயகி உடனரை ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரரை வணங்குவதும், பூராட நட்சத்திர தேவியர்களின் காயத்ரி மந்திரங்கள், அகஸ்திய திரட்டு, நட்சத்திர தேவி திரட்டுகளை ஓதுவதும் இன்று 5/14/23 மற்றும் வியாழக்கிழமையிலே குரு மகாதசை, குரு அந்தர்தசை, சூக்ஷ்ம தசை நடக்கின்றவர்கள் 3, 12, 23, 1, 30ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் மிகவும் ஏற்றம் தரும் நல்ல நாள். மேலும் அவரவர்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்வதற்கு எளிமையான குரு காயத்ரி சொல்வதும், வியாழக்கிழமை விரதம் உபவாசம் இருப்பதும், எலுமிச்சம்பழ அன்னம் செய்து சாதம் செய்து தட்சிணாமூர்த்திக்கு படைத்து அதை நீங்களும் தேவையானவற்றை உண்டு எல்லோருக்கும் கொடுப்பதும், இன்று எலுமிச்சம்பழத்தினால் விளக்குகளை தட்சிணாமூர்த்திக்கு 16 எண்ணிக்கையில் விளக்குகள் ஏற்றுவதும் மிக அற்புதமான நல்ல பலன். மேலும் இனி நாம் முன்பு சொன்னது போல புத கிரகமானது வக்ரக கதியில் உள்ளது. புதன்தான் இப்பொழுது ஞானக்காரகன், செயல்படுத்தும் காரகன். ஆனால் புதன் நிலைமை வக்கரகமாக இருக்கிறது. நல்ல எண்ணம் வேண்டுமே, தீயவர்கள் நாட்டிலே பெருத்திருப்பார்கள். அதாவது தேச விரோத சக்திகள் எழும் என்று பலமுறை நமது வாத்தியார் சொல்லியிருக்கிறார். தேசத்தை குலைப்பதற்கும் பொது ஜனங்களை மிரட்டுவதும் பயம் காட்டுவதும் அவர்களை தகுந்த தண்டனைகள் கொடுத்து புதிய சட்டம் ஒன்று நமது நாட்டிலே உருவாகும். அந்த சட்டமானது மிகவும் அற்புதமான, எந்த காலத்திற்கும் அது நிலைத்து நிற்கக்கூடிய சட்டமாக இருக்கும். ஆகையினால நாம் என்ன செய்கின்றோமோ அதனுடைய பலன்கள் வரும். ஆனால் கண்டிப்பாக படிப்பு, கல்வி, தொழில் இவைகளிலே எல்லோருக்கும் மேன்மையான நிலை, உயர்ந்த நிலை வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை இருக்கும். வித்யா விசக்ஷண சக்கரம், ராமர் பாதுகை இவைகளை தினமும் வணங்கி ஸ்ரீ ராமநாம காயத்ரி ஜபத்தை ஓதுவதும், வித்யா விசக்ஷண காயத்ரி மந்திரத்தை சொல்வதும், இயற்கையான 9 கோள்களை கோளறு பதிகம் என்கிற முறையிலே திரு ஞான சம்பந்தர் அவருடைய கோளறு பதிகம் குறைந்தது 3 முறை சொல்வதும், குருமங்கள கந்தர்வ லோகத்திலிருந்து நமது வாத்தியார் இந்த புலோகத்திலே இப்பொழுது நமக்கு நிறைந்த காட்சி தருவார். எல்லா கிரகமும் எந்த ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தாலும் காரைக்கால் அம்மையார், ஔவை பிராட்டி, மந்திரினி அம்மா, முத்து மீனாட்சி மற்றும் பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், மூர்த்திகள், தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அர்க்கியம் கொடுப்பதனாலும் சந்தியாவந்தனம் காயத்ரி செய்வதும் கண்டிப்பாக ஒரு கோவிலுக்காவது தினமும் சென்று ஒரு 2 விளக்கு ஏற்றுவதும் உன்னதமான பலன் தரும். மனசஞ்சலம், மனபீதி இது இல்லாமல் இருப்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும், உபாயமாக இருக்கும், பரிகாரமாக இருக்கும். வீட்டிலே கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்திலே ஒவ்வொரு இல்லத்திலும் அவரவர்கள் சக்திக்கு ஏற்றவாறு சாம்பிராணி தூபம், சிறிய கணபதி ஹோமம், குலதெய்வ ஹோமம், ருத்ர ஹோமம், பித்ரு சாந்தி ஹோமம், இப்படி ஒரு சின்ன ஹோமமான செய்ய வேண்டும். திருப்பாவை திருவெம்பாவையை இப்பொழுதிருந்து ஓத கற்றுக்கொள்ளுங்கள். விடியற்காலையிலே நாம் எழுந்து கோதூளி முகூர்த்தத்திலே ஒரு சின்ன தர்மத்தை பண்ணாலும் காயத்ரி செய்தாலும் கோடான கோடி பலன் தரும். தேச நலம் கருதி திவ்ய அருள் புரிவாய், திவ்ய நலம் தருவாய், கணபதியே வருவாய் என்கின்ற பாட்டை ஓதுவதும், விநாயகர் அகவல்களை கால்களை உயர்த்தி வடக்கு நோக்கி ஓதுவதும், மேலநெட்டூர் காளியை தரிசித்து சக்தி உபாசனை பெறுவதும், இரட்டை பிள்ளையார்களை அடிக்கடி வணங்குவதும், அதாவது சித்தி புத்தி கணபதி ஆகையினால் சூத்திரபதி அவருடைய திருப்பத்தினி சமேத ஸ்ரீ மகா கணபதியை வணங்குவதும், பஞ்சமுக கணபதியை வணங்குவதும், வியாக்கிரபாத கணபதியை வணங்குவதும் இன்று காலை 10:15 முதல் 11:15 வரையும் ஓம் ஹம்ச ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் என்று ஓதுவதும், மாலையிலே 5 முதல் 6 மணி வரை அதே ஓம் ஹம்ச ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் என்று சொல்வதும், வாழ்க்கையிலே விடுபட்டு போன பிரார்த்தனைகள், தெய்வ குற்றங்கள் ஏதாவது இருந்தால் அவைகளுக்கு நல்ல பிரார்த்தனை. இன்று ஜீவாலயம் ஜீவசமாதி திருவிருசல் அதிஷ்டானம் பிருந்தாவனம் காஞ்சி ஸ்ரீமடம் வணங்குவதும், போடாசாமி சித்தருக்கு இன்று பூஜை செய்வதும், அமாவாசை அங்க பிரதட்சண அண்ணாமலை சுவாமிகளை வணங்குவதும், குகை நமச்சிவார் குரு நமச்சிவாரை பிரார்த்தனை செய்வதும், பல கோடி சித்தர்களுடைய திருநாமங்களை ஒரே இடத்தில் பல முறை ஒரு முறையாவது குறைந்தது 1008 மகான்களின் பெயரை போற்றி துதிகளாக சொல்வதும், தினமும் நித்திய தர்ப்பணம் செய்வதும், நித்தியமும் ஒரு கோயிலே தரிசனம் செய்வதும், பிள்ளையாருக்கு அருகம்புள்ளினால் அர்ச்சனை செய்வதும், தும்பப்பூ கோர்த்து மாலை போடுவதும் அதி உன்னதமான நடக்காத காரியம். திருமணம், குழந்தை பேறு இவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்ற இன்று மாலை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பார்ப்பதால் சந்திர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், கஜகேசரி யோகம் ஏற்படும். இன்று சந்திராஷ்டமம் உள்ளவர்களுக்கு ரிஷபராசி நேயர்கள் பயப்பட வேண்டாம். பசுமாடுகளுக்கு கோதுமை தவிடு கொடுப்பதும், நமக்கு எதில் வேண்டுதல் ஆசை தேவை என்பதற்கென்றோ அதை ஒரு சிறிய பொருளாக தானம் கொடுத்தால் அது விருத்தியாக இருக்கும். மீண்டும் ஆண்களுடைய ஆணையும் பெண்ணையும் கொண்ட பெயர்களை ஒரே நேரத்திலே சந்திர மௌலீஸ்வரா அப்படின்னு பேர் வச்சிருப்பார்கள். அவர்களுக்கு இன்று ஏற்றமான நல்ல நாள். இன்று வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் மிகவும் கவனத்துடன் தனது தொழிலை கையாள வேண்டும். வழக்குகளிலே நல்ல திருப்பத்தை தரும் என்று நினைத்து ஏமாந்து விடக்கூடாது. அவர்கள் தினமும் 21 முறை அதற்கு குறையாமல் ஓம் ஞானானந்த மயம் தேவ நிர்மல படிகாஸ்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே என்று ஓதுவதும், வித்யாவிருத்தி தேவதையை வணங்குவதும், காரிய சித்தி தேவதைகளை வணங்குவதும், வீரபத்திர சுவாமியை வணங்குவதும், கைகூடாத காரியங்களெல்லாம் கைகூடி எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிக ஏற்றமான நல்ல நாள். எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் மிக அற்புதமான நல்ல நாள். புதிய திருமணம் காரியங்கள் எதாக இருந்தாலும் இப்பொழுது நாம் பேச வேண்டாம். பேசி நடந்து கொண்டு இருக்கின்றவைகள் நல்ல விதமாக நடந்து முடியும். திருவக்கரை வெக்காளியம்மனை வணங்குவதும், வக்ர அஷ்டவக்ர மாமுனியை வணங்குவதும், இப்படி கார்த்த வீரியார்ஜுன சுவாமி ஜபத்தை சொல்வதும் எந்த பயமும் இல்லாமல் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்கின்ற பாசுரத்தை மூன்று முறைக்கு குறையாமல் ஓதுவதும், ஆஞ்சநேயருடைய காயத்தை சொல்வதும், மப்பேடு சிவாலயத்தில் இன்று வணங்குவதும் அற்புதமான நல்ல பலன்களை அள்ளி அள்ளித்தரும். அதனால் இன்று திருவையாறு ஆட்கொண்டாருக்கு வடமாலை சாத்தி தயிரன்னம் நிவேத்தியம் செய்து நீங்களும் எடுத்துக்கொண்டு தானம் செய்தால் தைரியத்தை கொடுக்கும். நாட்டை ஆளுகின்ற மூத்த அனுபவம் உள்ளவர்களுக்கு எதிர்வினை சக்திகள் சூழ்ந்தாலும் புதிய ஒரு பாடம் கற்கின்ற ஒரு நல்ல அற்புதமான நேரம் வருவதற்கு இது சாட்சியாக இருக்கும். கயவர்கள் தக்க தண்டனை அடைவார்கள். எந்த பேச்சையும் மறுபடியும் சொல்லுகின்றோம், ஐயோ என்கின்ற வார்த்தையை யார் உபயோகப்படுத்தினாலும் அந்த வீட்டிலே, ஊரிலே, நாட்டிலே அவலக்குரல் ஏற்படும். சற்றே பூமியில் ஒரு சிறு நடுக்கம் என்று கூட சொல்வார்கள். பூமி அசைவு, திருப்பம் ஏற்படும். பூமி தன்னை நோக்கி நேராக இல்லாமல் திசைகள் மாறும். அவரவர்கள் கட்டிடங்கள், வீடுகள் நமக்கே தெரியாமல் மறைமுகமாக சூட்சமாக சற்று திரும்பிய வண்ணம் இருக்கும் நிலை ஏற்படும். இவையெல்லாம் கோள்களுடைய நல்காரியம்.